Japan முத முதல்ல வந்திருக்கோம் அப்படின்னா வந்து சிம் கார்டு வாங்குறது, ஃபோன் வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஜப்பான் வந்திருக்கவங்க எப்படி சிம் கார்டு வாங்குறது, ஃபோன் வாங்குறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃபோன் கடைக்குள்ளே போகலாம். ஜப்பானில் ரொம்ப ஃபேமஸான மொபைல் நெட்வொர்க் என்னென்ன இருக்குது அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா N T T Docomo, A U, SoftBank, Y mobile, U Q mobile அப்படின்னு நிறையா இருக்குது. இன்றைக்கி நம்ம நண்பர் வந்து என்டிடி டோக்குமோவில் மொபைலும் சிம் கனெக்ஷன் வாங்க போகிறாரு. அவர் எப்படி வாங்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜப்பானில் வந்துட்டு ஒரு ஃபோன் கனெக்ஷனோ இல்லை மொபைல் கனெக்ஷனோ எடுக்கணும் அப்படின்னா நம்மள்ட்ட என்னென்ன அடிப்படையாக இருக்கணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து பாஸ்போர்ட் வச்சுருக்கணும். ரெண்டாவது வந்து ஜைரோ கார்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏலியன் கார்டு இங்கே இருக்கும், அந்த கார்டு வச்சுருக்கணும். மூணாவதாக வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சு அந்த பேங்க்கோட கேஷ் கார்டு, அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னா ஜப்பானில் ஈஸியாக ஒரு சிம் கார்டும் ஃபோனும் வாங்கிடலாம். நாம் இன்றைக்கி வந்து என்னோடய நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து iPhone thirteen ரெண்டு வாங்க போகிறாங்க. அவங்களுக்கு உதவி செய்ய நான் வந்திருக்கேன். எப்படி ஃபோன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். Let's keep going. ஜப்பானில் பார்த்துக்கிட்டோம்னா எந்த மொபைல் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஐஃபோன் தான். இந்த ஐஃபோனையுமே வந்து மூணு வழியில் வாங்குற மாதிரி இருக்கும். முதல்ல வந்துட்டு நம்மள்ட்ட மொத்தமாக பணம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மொபைல் சென்டர் போயிட்டு கொடுத்தோம் அப்படின்னால அவங்க மொபைல் அப்படியே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஷோரூம் இருக்குல்ல, ஐஃபோன் ஷோரூம் போய் கூட வாங்கலாம். நம்ம ஆல்ரெடி ஐஃபோன் ஷோரூமில் போய் கூட MacBook Pro, iPhone eleven எல்லாமே வாங்கி நம்ம எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே வீடியோவில். இது வந்து பொதுவாக ஒரு முறையில் வாங்குறது. அப்படி இல்லைன்னா வந்து மந்த்லி நாங்கள் காசு கட்டுறோம், இவ்வளவு நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஐஃபோன் வாங்கிக்கலாம். ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட், மூணு வருஷம் கான்ட்ராக்ட், நாலு வருஷம் கான்ட்ராக்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து கேம்பெயின் சொல்லுவாங்க, ஆஃபர் அதிகமான டைம் அப்படின்னு சொல்லி. பொதுவாக வந்து ஜப்பானில் மொபைல் வாங்குறதுக்கு ஆஃபர் அதிகமான மாதம் எதுன்னு பார்த்தோன்னா வந்து மார்ச்சும் டிசம்பர் மாதம் தான். இந்த ரெண்டு மாதம் வந்து ரொம்ப அதிக அளவு ஆஃபர் இருக்கும். இன்னைக்கு என் நண்பன் ரெண்டு பேர் வந்து iPhone thirteen நியூவாக வந்திருக்க மாடலை வாங்கலாம், நாங்கள் வந்திருக்க இந்த இடம் வந்து ஆஃபர் இன்னைக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்டிடி டோக்குமோ அப்படிங்கிற கம்பெனியில் ரெண்டு iPhone thirteen மொபைல் வாங்கலாம்னு இருக்கோம். எவ்வளோ ரேட் சொல்கிறாங்க, மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நாங்கள் அந்த மொபைல் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஆனால் கடைக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால கடைக்குள்ளே அவ்வளோவா கவர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து மூஞ்ச காட்டுறதே தப்புன்றுவாங்க. அது மாதிரி அந்த பில் போட்டிருக்க இதையும் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கடைக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. நாங்கள் பண ஃபோன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். Let's purchase new iPhone today.
நம்மளோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அப்புறம் மொபைல் பிளான் எக்ஸ்ப்ளனேஷன் இதெல்லாம் சொல்லி ஒரு புதுசாக ஒரு சிம்மு மொபைல் வாங்குறதுக்கு பொதுவாக ஒரு மணி நேரத்துலேருந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிரும்.
領収書ここ入ってますから。はい。
Yeah, I bought my new phone. Very happy.
iPhone கட்டா.
iPhone கத்தாது.
கஷ்டப்பட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு iPhone thirteen வாங்கிட்டோம். நண்பர் ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி பிளான் எடுத்திருக்காங்க. பிளானில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்துட்டு நம்ம iPhone வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து மொத்தமாக வந்து அந்த iPhone ரேட் எவ்வளோ இருக்கும், மாதம் மாதம் நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது. ரெண்டாவது வந்து எந்த பிளான் எடுத்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நெட்டு அதிகமாக இருக்க பிளானா, ஃபோன் கால் அதிகமாக இருக்க பிளானா அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுட்டோம் முன்னாடி அப்படின்னா ஃபோன் வாங்குறப்ப வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அவங்க வாங்கியிருக்க பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் பே பண்ணுற மாதிரி. இது வந்து ரொம்ப சீப். இதுக்குள்ளே வந்து இன்டர்நெட் கனெக்ஷன், கால் கனெக்ஷன், மொபைலுக்கான கனெக்ஷன், இந்த மூணுமே சேர்த்து அவங்க ஐயாயிரம் தான் பே பண்ண போகிறாங்க. iPhone thirteenல டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி எடுத்திருக்காங்க. நல்ல பல்கான அமௌண்ட் வந்துட்டு இப்போ வந்து அவங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து முத முறையாக ஃபோன் வாங்குறாங்க அப்படிங்கிறதுனால வந்து கேஷ் கார்டு இருந்தாலே போதும், ப்ளஸ் ஜைரோ கார்டு, பாஸ்போர்ட் வச்சுட்டு ரிஜிஸ்டர் பண்ணி முத முறையாக ஃபோன் வாங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து வியட்நாமிஸ் பசங்க. அவங்க ஃபோன் வாங்கிட்டு அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் காட்டுறேன். அடுத்து வந்துட்டு நம்ம வந்து உதவி பண்ண தானே வந்தோம், ஏதாவது உதவி பண்ணோம்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி என்னட்ட வந்து கேட்டாங்க, நீங்கள் என்னங்க iPhone யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து iPhone eleven யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் நீங்கள் உங்கள் ஃபோனை கூட சேஞ்ச் பண்ணிக்கலாமே, எங்கள்கிட்ட iPhone thirteen இருக்குது அப்படின்னாங்க. எனக்கெல்லாம் வேண்டாங்க, புதுசாக வந்த மாடல் காசு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. இல்லை நீங்கள் இப்போ டுவெல் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, டுவெல் ஆஃபரில் இருக்குது அப்படின்னாங்க. எவ்வளோ ஆஃபரில் இருக்குங்க அப்படின்னு கேட்டேன்னா, டுவெல் வந்துட்டு நீங்கள் வச்சிருக்க கனெக்ஷன்லேருந்து எங்கள் கனெக்ஷனுக்கு மாறினீங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஜப்பானில் நிறையா இருக்கும். ஒரு கனெக்ஷன்லேருந்து இன்னொரு கனெக்ஷன் மாற்றணும் அப்படின்னா வந்து மொபைலை வந்து ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. நிறையா வந்து மந்த்லி பில்லையும் ரெடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து கஸ்டமர் நிறைய இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நான் அந்த பய வாய்ப்பை பயன்படுத்தி iPhone லெவன்லேருந்து இப்போ iPhone twelveக்கு மாறி இருக்கேன். இன்றைக்கி எனக்கும் ஒரு மொபைல் கிடச்சிருக்கு. உதவி பண்ண வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மொபைல் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷம். நான் வாங்கியிருக்க மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எண்ணு தான் காசு கொடுத்துருக்க மாதிரி இருக்குது, ஃப்ரீ தான் அது. அப்படியே என்னோட மொபைல் கனெக்ஷன் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு வந்து நான் வந்து மூவாயிரம்னு பே பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே வந்து இன்டர்நெட்டு, ஃபோன் கால் அடங்கும். ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு நிமிஷம் தான் பேச முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அஞ்சு நிமிஷம் ஃபோன் கால் பேசலாம், பத்து நிமிஷம் பேசலாம், இல்லை வந்து அன்லிமிட்டடாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபோன் கால்லையும் நிறைய வெரைட்டி இருக்கும். இன்டர்நெட்லையும் மூணு ஜிபி, அஞ்சு ஜிபி, இருபது ஜிபி அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி மொபைல் வாங்க வரும்போது இங்கே நான் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு.
இங்கே வந்துட்டு ஒரு மொபைல் கனெக்ஷனில் ஃபோன் வாங்கும்போது நம்ம எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா வந்து முதல்ல வந்து விசா. நம்மளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே விசா இருக்குது அப்படின்னா வந்து பயப்படாமல் எந்த மொபைல்னாலும் எடுக்கலாம். இங்கே வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு கீழே விசா இருக்கும்போது வந்து நிறையா மொபைல் கம்பெனிஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஒன் இயர் கீழே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதே வந்து ஒரு ரீசனாக சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது வந்துட்டு கேஷ் கார்டு இருக்கணும். இங்கே இருக்க பேங்க்கில் நம்ம வந்து கேஷ் கார்டு வச்சிருந்தா தான் வந்து ஒரு சிம் கார்டே வாங்க முடியும். அப்படி இல்லை கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. கிரெடிட் கார்டு இருந்தால் ஈஸியாக எந்த கனெக்ஷன் வேணாலும் நம்ம இங்கே எடுத்துடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். மூணாவது வந்துட்டு ஜாப்பனீஸ். நல்லா ஜாப்பனீஸ் பேச தெரிஞ்சவங்க கூட மொபைல் எடுக்க போனோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ஜாப்பனீஸ் தெரியாமல் இருக்குது அப்படின்னா வந்து இந்த ஆப்ஷன் போடுங்க அந்த ஆப்ஷன் போடுங்கன்னு சொல்லி பில்லை நிறையா ஏற்றிடுவாங்க. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஜாப்பனீஸ் தெரியல அப்படின்னா வந்து ஜாப்பனீஸ் தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போங்க, அதான் ரொம்ப நல்லது. மொபைல் கனெக்ஷன் ஃபஸ்ட்டு டைம் எடுக்கும்போது ஜப்பானில்.
அப்புறம் வந்து நம்ம மொபைல் வாங்க போகிறப்ப வந்து நம்ம இருக்கிற ஏரியாவில் பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் மொபைல் ஷாப் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு ரேட்டை விசாரிச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் மொபைல் ஷாப்பில் வந்து போய் வாங்குறத விட வந்து எங்கேயாவது கேம்பெயின் போடுவாங்க, அந்த இடத்துல வா போய் மொபைல் வாங்குறதா ரொம்ப சீப்பாக இருக்கும். எங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த இடத்துல கேம்பெயின் நடக்குது, இங்கே வாங்கினா வந்து மொபைல் இவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து வாங்கணும். அது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வாங்க போகிறப்ப வந்து கேம்பெயின் எங்கே நடக்குது அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிட்டே இருங்க. கேம்பெயினில் வாங்கினீங்கன்னா வந்து நிறையா மணி சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கேம்பெயின் இந்த ஆஃபர் ஏரியாவுக்கு போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இது வாங்கிடக்கூடாது. ஆஃபர் கொடுத்து நம்மளை ஏமாத்துற இடம் நிறையா இருக்கும். ஆசை காட்டி மோசம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை வந்துட்டு இந்த மொபைல் நெட்வொர்க் கனெக்ஷன் நல்லா பண்ணுவாங்க. ஒரு கேம்பெயின் இருக்குது அப்படின்னா வந்து அந்த ஆஃபரை வாங்குறப்போ கால்குலேஷன் பண்ணி வாங்கணும். இந்த மொபைலை தனியாக வாங்கினா எவ்வளோ வரும், ஒரு ஒரு மாதம் பில்லு கட்டினா எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணிட்டு ஆஃபர் எடுக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்துட்டு எந்த ஆஃபர் போனாலும் வந்து முதல்ல ஒரு கால்குலேஷன் போட்டுருவேன். முன்னாடியே ஒரு ப்ரிப்பரேஷன் நடந்திருக்கும், இவ்வளோ விலை விற்கிது, இவ்வளோ நெட்வொர்க் இருக்குது அப்படிங்கிறத வந்து கால்குலேஷன் பண்ணிட்டு மொபைல் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ஜப்பானில் வந்து மொபைல் கனெக்ஷன்லாம் நிறைய ஏமாற்றுவாங்க. ரெண்டாவது வந்துட்டு ஒரு ஐஃபோன் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு என் நண்பர்கள் ரெண்டு பேரும் வந்து iPhone thirteen வாங்கியிருக்காங்க. அதான் ரீசெண்டாக வந்த மாடல். எப்போவுமே வந்து ரீசெண்டாக வந்த மாடலை வாங்கவே கூடாது, அதுக்கு முன்னாடி இருக்க மாடல் வாங்குறதா ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வந்து நிறைய ஆஃபர் இருக்கும், கொஞ்சம் ரேட்டும் சீப்பாக இருக்கும். ஆனால் இந்த பசங்க வந்து iPhone thirteen ரொம்ப பிடிச்சிருக்கு வாங்கணும் அப்படின்னு வாங்கியிருக்காங்க. அதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து கரெக்டான ப்ராசஸ் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஃபோன் வாங்குறத பார்த்து பத்திரமா வாங்குவேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.